நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். காஞ்சிபுரத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தண்கா ஸ்தலம் தீபப்பிரகாசர் திருக்கோயில் அருள்மிகு விளக்கொளி பெருமாள் திருக்கோயில் அருகிலிருந்து 8/7/24 திங்கட்கிழமை காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை விளக்கொளி பெருமாள் திருக்கோயிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவர் சன்னதி, ஸ்ரீ தூப்புல் பரகால மடத்தினுடைய ஸ்ரீ அயக்ரீவர் சன்னதி தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. விளக்கொளி பெருமாள் கும்பாபிஷேகம் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. பிரம்ம தந்திர சதந்திர பரகால சுவாமி மடம் ஸ்ரீ அயக்ரீவர் சன்னதி தற்போது நீங்கள் தரிசித்துக் கொண்டிருப்பது ஸ்தல தரிசனம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியன். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவ முபாஸ்மகே. ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவர் சன்னதி, பரகால மடம், விளக்கொளி பெருமாள் சமீபம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியன்.
எங்க அப்பா அப்படிதான் வச்சார். இதில் வச்சு பெருமாளுக்கு வரணும்னு வச்சா கரெக்டாக தோட்டக்காரன் வந்து இது அது வர இடத்துல கரெக்டாக இல்லை அப்படின்னு அவனே பேசிட்டான்.
சுவாமி தேசிகன் சன்னதி, ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சன்னதி, விளக்கொளி பெருமாள் அருகில்.
ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சன்னதி திருத்தண்கா திருத்தலத்துக்கு அருகில். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தண்கா திருத்தலம் காஞ்சிபுரம் விளக்கொளி பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி. காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி தாயார் சமேத தீபப்பிரகாசர் திருக்கோயிலில் திருக்குளம், சரஸ்வதி தீர்த்தம், சரஸ்வதி புஷ்கரணி. ஸ்ரீ சரஸ்வதி புஷ்கரணி தீர்த்தம், ஸ்ரீ லக்ஷ்மி தீர்த்தம். காஞ்சிபுரம் அருள்மிகு மரகதவல்லி தாயார் சமேத ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் திருக்கோயில் திருத்தண்கா 108 திவ்யதேசத்தில் வரக்கூடிய திருத்தலம். திருத்தண்கா திருக்கோயிலில் ஸ்தலம் இதில் ஸ்ரீகர விமானம் இன்று காலை மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அவர்களாலும் மங்களாசனம் செய்யப்பட்ட திருத்தண்கா திருத்தலம். கருடாழ்வார் சன்னதி.
இல்ல இது பண்ணிடலாம், டெலிட் பண்ணிடலாம்.
எடுக்க முடியாது.
இதை பிடிங்க, இருங்க ஓடாது.
ஸ்ரீ மரகதவல்லித்தாயார் சன்னதி.
அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிய பிரியன். ஸ்ரீகர விமானம், விளக்கொளி பெருமாள் திருக்கோயில், திருத்தண்கா திருத்தலம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிய பிரியன். ஸ்ரீ மரகதவல்லித்தாயார் சன்னதி திருக்கோபுரம், மூலஸ்தான கோபுரம். ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி திருக்கோபுரம். ஸ்ரீ தீபப்பிரகாச விளக்கொளி பெருமாளுடைய திருக்கோயிலின் முன் இருக்கக்கூடிய துவஜஸ்தம்பம். இன்று காலை மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. தீபப்பிரகாசர் சன்னதிக்கு செல்லும் வழி.
வேதாந்த வேத்யமிக வேததி சமீபே. பார்த்துட்டு இல்லாமா? ஏய், அது பெயிண்டிங் அடிக்கிறதுக்கு.
தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சன்னதி. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்நாதி குணார்ணவம் கதீந்திர பிரணவம் வந்தே ரம்யராமானுஜ முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாம் முனி மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். யோனித்யம் அச்சுத பதாம் விக்ரம அமோகஸ்திரணாயமாக அஸ்மத் குருர் பகவதோ தயகி சிந்தோ ராமானுஜஸ்ஸ சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே தேசிகாய நமக. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
ஒரு கிரியை வா, ஞானத்தை கொண்டு வாங்க. இப்படிதான் போகணும், அப்படியே போக வேண்டியது.
ஆச்சி. ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிகன் அவதார ஸ்தலம். திருத்தண்கா ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் சன்னதி. ஸ்ரீ மரகதவல்லி தாயார் சமேத விளக்கொளி பெருமாள் சன்னிதானத்துக்கு முன் அமைந்துள்ள ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சன்னதி. தீபப்பிரகாசர் சன்னதி, திருத்தண்கா திருத்தலம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். பரகால மடம் சார்ந்த ஸ்ரீ லக்ஷ்மி அயக்கிரீவர் சன்னதி, விளக்கொளி பெருமாள் சன்னிதானம் சமீபம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.